நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்ஸ் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக வழக்கு வந்து எவ்வாறு தாக்கல் செய்வது, இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமான வழக்கை மாநில மனித உரிமை ஆணையத்தில் தான் வந்து தாக்கல் செய்யப்படுமா அல்லது வந்து நேரடியாக நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்படுவதற்கு வழிவகை வந்து செய்யப்பட்டுள்ளதா? இப்ப இதற்கு அப்புறம் வந்து மனித உரிமை மீறல்கள் என்று சொல்லப்படுகின்ற செயல்பாடுகள் என்ன? அதே போல காவல் நிலையத்திற்கு சென்று ஒரு புகார் கொடுக்கும்போது அந்த புகாரை வாங்க மறுப்பது மனித உரிமை மீறல்களாக வருமா? இப்ப நாம் வந்து ஒரு புகார் கொடுக்கும்போது நம்மிடம் வந்து புகாரை வாங்க மறுப்பதோடு எதிர்த்தரப்பிடம் வந்து ஒரு பொய்யான புகாரை பெற்றுக்கொண்டு அதன் மீது வந்து ஒரு எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி நம் மீது வந்து கைது நடவடிக்கை தொடர்ந்தால் நமது மனித உரிமை மீறல் மீறப்படுகிறதா? இது மனித உரிமை மீறல் வழக்கில் வந்து தாக்கல் செய்யப்படுமா? அப்ப அந்த காவல்துறையினருக்கு எதிராக எந்தெந்த செயல்பாடுகள்லாம் வந்து மனித உரிமை மீறல்களாக வரும் என்பதை முதலில் வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் பார்க்கும்போது இந்த மனித உரிமை மீறல் வழக்கு சம்பந்தமாக சட்டத்தில் எந்தெந்த பிரிவுகள் வந்து சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றது இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். அதே போல உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் தீர்ப்பின் வாயிலாக மனித உரிமை மீறல் சம்பந்தமாக என்ன தீர்ப்பளித்துள்ளார்கள் என்பதையும் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்ப பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, முதலில் வந்து மனித உரிமை மீறல் பற்றி எந்த சட்டத்தில் உள்ள பிரிவில் வந்து சொல்லப்பட்டுள்ளது என்று பார்க்கும்போது செக்ஷன் வந்து two D of Human Rights Act nineteen ninety three. இப்போ இந்த செக்ஷன் டூ டில வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னா வந்து என்னன்னு சொல்றாங்க. ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னா ஒரு பர்சனுடைய life, liberty, equality and dignity, இந்த நாலு விஷயங்களை இதற்கு வந்து இந்த நாலு விஷயங்களில் தொடர்பான செயல்பாடுகளில் அவர்களுடைய உரிமை வந்து பறிக்கப்படுகிறது என்றால் அது வந்து மனித உரிமை மீறல்களாக எடுத்துக்கொள்ளப்படும் என்றதுதான் இந்த பிரிவில் வந்து சொல்லப்பட்டுள்ளார்கள். இப்ப ஒரு பர்சனுடைய லைஃபுக்கு வந்து ஒரு என்டேஞ்சர் வந்து ஏற்படுத்துகிற நிலையில் வந்து ஏதேனும் செயல்பாடுகள் வந்து செய்யப்பட்டால் அது வந்து மனித உரிமை வழக்கில் வந்து தாக்கல் செய்யப்படலாம். அதற்கப்புறம் வந்து ஒரு பர்சனுடைய லிபர்ட்டி, அந்த நபருடைய சுதந்திரத்தை வந்து சட்டத்திற்கு புறம்பாக வந்து நாம் வந்து தொந்தரவு செய்யப்படும் போதோ பறிக்கப்படும் போதோ, இது எப்படின்னா அந்த நபர் மீது வந்து ஒரு பொய்யான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த பொய்யான வழக்கில் அந்த நபரை வந்து கைது செய்யப்பட்டால் அவருடைய சுதந்திரத்தை வந்து பறிக்கும் விதமாக வந்து இந்த செயல்பாடுகள் இருக்கு. இதற்காக வந்து ஒரு மனித உரிமை வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம். அதற்கப்புறம் வந்து ஈக்குவாலிட்டி. இப்ப சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வந்து சமமாக தான் வந்து பார்க்க வேண்டும். அந்த காவல் நிலையத்திற்கு வந்து ஒரு புகார் எடுத்துக்கொண்டு போகும்போது இப்ப ஏழ்மையான ஒரு நபர் வந்து போறார் என்றால் அவரை ஒரு மாதிரியாகவும், வசதி உள்ள நபரை வந்து ஒரு மாதிரியாகவும் வந்து அவர்களுடைய புகாரை வந்து பரிசீலனை செய்வது பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டியை வந்து மீறப்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பர்சனுடைய பர்சனல் லிபர்ட்டி அண்ட் ஈக்குவாலிட்டி வந்து மீறப்படுகிறது என்றால் இது வந்து பியூர்லி வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ல நாம் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். அதற்கப்புறம் பார்க்கும்போது டிக்னிட்டி, இந்த டிக்னிட்டி என்ற வார்த்தையில் தான் பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் பெரும்பாலும் வந்து நடைபெறுகிறது. ஒரு மனிதரை வந்து பொய்யான வழக்கில் கைது செய்யப்பட்டால் அந்த மனிதருக்கு சமுதாயத்தில் உள்ள அவருடைய நற்பெயருக்கு இழிவு ஏற்படுத்தும். அப்ப ஒரு நபரை வந்து பொய்யான வழக்கில் கைது செய்யப்பட்டால் அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் அந்த நற்பெயர் வந்து களங்கம் விளைவித்தால் அந்த நற்பெயரை வந்து திரும்ப வந்து அவர் பெறுவதற்கு ரொம்ப கடினம். அதனால ஒரு மனிதருக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து சொல்லப்படுவது என்ன, அவருடைய கௌரவம். அவருடைய கௌரவத்தை வந்து இழிவுபடுத்தி விட்டால் அதனை வந்து திரும்ப கொடுக்க நீதிமன்றத்தாலும் வந்து முடியாது. அதனால வந்து இந்த டிக்னிட்டியும் வந்து வயலேட் பண்றது ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ல கேஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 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 நாலு விஷயங்கள் தொடர்புற்ற செயல்பாடுகள் வரும்பொழுது இதில் வந்து ஏதேனும் வந்து மனித உரிமை மீறல் ஏற்பட்டால் இதற்காக வந்து மனித உரிமை வழக்கு வந்து செய்யப்படலாம் அப்படின்றது தான் இந்த டூ டி செக்ஷன்ல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப நாம வந்து ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட்ல செக்ஷன் டூ டில வந்து இந்த விஷயத்த சொல்றாங்கன்னா, அதே ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட்ல செக்ஷன் வந்து தேர்ட்டில சொல்றாங்க ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் வந்து கான்ஸ்டியூட் பண்றாங்க அப்படின்னு பண்ற பார்க்கும்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டை தான் வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டா வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இந்த ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட் வந்து நைன்டீன் நைன்டி த்ரீ செக்ஷன் தேர்ட்டில வந்து. அப்ப இந்த மனித உரிமை மீறல் வழக்குகள் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட நீதிமன்றங்கள் தான் வந்து இதனை விசாரணை செய்ய வேண்டும் என்றுதான் இந்த மனித உரிமை சட்டத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. இப்ப நாம வந்து எதெல்லாம் வந்து மனித உரிமை மீறல்ல வந்து வரும் என்பதை பார்த்தோம். எந்தெந்த விஷயங்கள் தொடர்புற்ற செயல்பாடுகள் வந்து மனித உரிமை மீறல் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம் என்பதையும் வந்து பார்த்தோம். அதே போல நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் எவ்வாறு வந்து தாக்கல் செய்வது என்றதையும் வந்து பார்த்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு போலீஸ்க்கு எதிராக வந்து நாம் வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் கேஸ் வந்து கோர்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணணும்னா அவர் மேல வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங்ஸை வந்து இனிஷியேட் பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது. இப்ப டிபார்ட்மெண்டல் என்கொயரி நடக்கிறது அது ஒரு தனி ப்ரொசீடிங்ஸ். இந்த கிரிமினல் ப்ராசிக்யூஷன் வந்து இனிஷியேட் பண்றது இது பாத்தீங்கன்னா ஒரு பேரலல் ப்ரொசீடிங்ஸா வந்து செய்யப்படலாம். ஒரு ப்ரொசீடிங்ஸ் வந்து இனிஷியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரிமினல் ப்ராசிக்யூஷனை வந்து இனிஷியேட் பண்ணக்கூடாது, இது ஒரு டபுள் ஜியோபார்டி செக்ஷன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஆஃப் சிஆர்பிசில வரும் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா டிபார்ட்மெண்டல் என்கொயரி நடந்தது அது தனி, கிரிமினல் ப்ராசிக்யூஷன் நடந்தது அது தனி. ஓகேங்களா? இப்ப சில உயர் நீதிமன்றங்கள்ல வந்து தீர்ப்பின் வாயிலாக வந்து என்ன சொல்லியுள்ளார்கள் என்பதையும் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். மகாராஷ்டிரா ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல ஒரு வழக்கு வந்து நடைபெறுகிறது. இந்த வழக்குல வந்து என்ன சொல்றாங்க, இந்த வழக்கோட எண் வந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது பார் பதிமூணு பார் பதினேழு பார் இரண்டாயிரத்தி இருபது. இந்த வழக்குல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து ஒரு பொய்யான வழக்கை வந்து தாக்கல் செய்கிறார், பதிவு செய்கிறார் என்று சொல்லும்போது அந்த போலீஸ் ஆபீசருக்கு எதிராக சிஆர்பிசி பிரிவு வந்து நூத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்றதுக்கும் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து புகார் கொடுப்பதற்குண்டான உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதற்கப்புறம் வந்து அல்லது அந்த நூத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த போலீஸ் மேல எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு உண்டான ரைட்ஸ் இருக்குது. அல்லது அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து சிஆர்பிசி செக்ஷன் ஒன் நைன்டில வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நேரடியாக வந்து இந்த புகாரை தாக்கல் செய்வது, அதாவது ஒரு கிரிமினல் புகாரை தாக்கல் செய்வதற்கு உண்டான உரிமை வந்து உள்ளது அப்படின்றது இந்த பதிவு இந்த வழக்குல வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இப்ப ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து section eighteen of nineteen ninety three human rights ஆக்ட்ல தான் பாத்தீங்கன்னா அந்த வழக்கை விசாரணை செய்து தவறு செய்த அந்த காவல்துறையினருக்கு மீது என்ன தண்டனை வந்து விதிக்கிறார் என்பதை இந்த பிரிவின் கீழ் தான் வந்து முடிவு செய்வார்கள். அதற்கப்புறம் பார்க்கும்போது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நடந்த ஒரு வழக்கு வந்து Lakshmanan versus the secretary state human rights commission two thousand twenty த்ரீல நடைபெற்ற வழக்கு இது. இந்த வழக்குல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து ஒரு சிவில் கம்ப்ளைண்ட் விஷயமாக வந்து ஒரு நபர் வந்து காவலத்திற்கு வந்து புகார் கொடுக்கிறார். அந்த புகாரை வந்து ஒரு காவல் உதவி ஆய்வாளர் வந்து ஏற்க மறுக்கிறார். இப்ப இந்த நபர் வந்து புகாரை வந்து வாங்க மறுக்கிறார்கள் காவல்துறையினர் என்ற ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் மீறப்பட்டுள்ளது, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்து ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்து தண்டனை கொடுக்கிறார்கள். அந்த தண்டனையை ரத்து செய்ய தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து போகும்போது இந்த மாதிரி வந்து ஒரு ஃபால்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் கம்ப்ளைண்ட்டை வந்து ஒரு சிவில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப ஃபால்ஸ் சிவில் கம்ப்ளைண்ட்டை தெரிஞ்சு அதனை வந்து ஏற்க மறுப்பது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல முடிவு பண்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது கர்நாடகா ஹைகோர்ட்ல நடைபெற்ற ஒரு வழக்கு, கிரீஷ் நாயக் வழக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த வழக்குல வந்து ரிட் பிட்டிஷன் நம்பர் வந்து seven eight nine three of two thousand twenty. இந்த வழக்குல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு எந்த அளவுக்கு வந்து பவர்ஸ் இருக்குது, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து கவர்மெண்ட்டை டைரக்ஷன் கொடுக்கறதுக்கு, அதாவது கவர்மெண்ட்டை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவிடுறதுக்கு உண்டான அதிகாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறாங்க. இந்த வழக்குல Karnataka high court என்ன சொல்றாங்கன்னா, state human rights commission can only recommend, not direct அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, section eighteen of Human Rights Act nineteen ninety த்ரீல ஒரு ஆர்டர் வந்து இஷ்யூ பண்றாங்கன்னா அந்த order only it recommends to the government, not directed to the government. ஒரு கவர்மெண்ட்டை டைரக்ஷன் பண்ண சொல் பண்ண சொல்ல முடியாது. அந்த கவர்மெண்ட்டை ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுக்கலாம். அதாவது இந்த எரரிங் போலீஸ் அஃபிஷியல்ஸ் மேல ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணலாம். ஆனா ஒரு டைரக்ஷன் ஆர்டர் இவர் மேல ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும் என்ற அந்த இது வந்து இவங்களால பாஸ் பண்ண முடியாது அப்படின்றத இந்த வழக்குடைய முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்கும்போது நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படின்னா வந்து என்ன அப்படின்ற விஷயங்களை ரொம்ப தெளிவாக வந்து இந்த வழக்கில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. இந்த வழக்குடைய பெயர் வந்து முருகானந்தம் வர்சஸ் ஸ்டேட். இந்த ரிட் பெட்டிஷன் நம்பர் வந்து double two four three one of two thousand twenty one and double two five two seven of two thousand twenty one. இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா எந்தெந்த செயல்பாடுகள்லாம் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனாக வந்து வரும், அந்தந்த செயல்பாடுகளுக்கு நாம் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட முடியுமா என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அதே போல ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து ஒரு நபர் மீது வந்து ரெஜிஸ்டர் பண்றாருன்னா அந்த ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்னால வந்து பாதிக்கப்பட்ட நபர் வந்து அந்த போலீஸ் ஆபீசர் மேல வந்து வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா? அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் வந்து டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸையும் வந்து இனிஷியேட் பண்றதுக்கு உண்டான அந்த மனுவை வந்து அவர் வந்து எஸ்பி கிட்ட கொடுக்க முடியும். அதே போல அந்த போலீஸ் ஆபீசருக்கு எதிராக வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அது வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல வந்து வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம். மற்றும் வந்து மாவட்ட நீதிமன்றங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹியூமன் ரைட்ஸ் கேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். இப்ப இந்த வழக்குல ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஒருத்தர் வந்து ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்ல அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப அந்த ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்ல அரெஸ்ட் பண்ண அந்த விக்டிம் என்ன பண்றாருன்னா மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொசீட் பண்ணும்போது மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்ப அந்த மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து தன்னுடைய ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வந்து மீறப்பட்டுள்ளது அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் சைட்ல ஒரு டிஃபென்ஸ் எடுக்க முடியாது. அந்த போலீஸ் ஆபீசர் சைட்ல ஒரு டிஃபென்ஸ் எடுக்க முடியாது. மேஜிஸ்ட்ரேட் கிட்ட மேஜிஸ்ட்ரேட் வந்து கேள்விகள் கேட்டு இருக்க வேண்டும். உங்களுடைய மனித உரிமை மீறல்கள் செயல்பாடுகள் வந்து நடைபெற்றதா, உங்களுக்கு வந்து சரியான உணவு கொடுத்தார்களா, உங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் இருக்கும்போது இவர்கள் வந்து உங்களை வந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்களா, உங்களுக்கு வந்து தண்ணீர் கொடுத்தார்களா, உங்களை வந்து சிறையில் வந்து அடைத்து வைத்தார்களா, இந்த மாதிரியான உங்களை வந்து அடித்து துன்புறுத்தினார்களா, இந்த மாதிரியான கேள்விகளை வந்து கேட்காத போது இந்த நபருடைய மனித உரிமை மீறல் நடைபெற்றுள்ளது என்று இந்த விக்டிம் வந்து பதில் சொல்லாததுனால அந்த டிஃபென்ஸை வந்து அந்த தவறு செய்த போலீஸ் ஆபீசர் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து மனித உரிமை மீறல் வந்து நடைபெற்றுள்ளது என்று சொல்லாத போதும் அவர் வந்து இந்த மனித உரிமை வழக்கை வந்து தாராளமாக வந்து தாக்கல் செய்யப்படலாம் என்றுதான் இந்த வழக்குல வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்களா, State Human Rights Commission of Tamil Nadu என்ன பண்றாங்கன்னா ஒன் லேக் வந்து இவருக்கு வந்து காம்பன்சேஷன் வந்து கொடுக்குறாங்க அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு. ஆனால் மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன பண்றாங்கன்னா அந்த ஒன் லேக் காம்பன்சேஷனை ஃபைவ் லேக்கா வந்து என்ஹான்ஸ் பண்றாங்க. என்ஹான்ஸ் பண்றதோடு இல்லாம அந்த போலீஸ் ஆஃபீஸர் மேல ஒரு டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸை வந்து இனிஷியேட் பண்ணி அவர் மீது வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்ற ஒரு டைரக்ஷனை வந்து இவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்ப இந்த வழக்குகள்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது என்ன தெரிகிறது என்றால், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டை பெற்றுக்கொண்டு ஒரு பா ஒரு நபர் மீது வந்து ஒரு ஃபால்ஸ் எஃப்ஐஆரை ரெஜிஸ்டர் பண்ணா, அதே போல அந்த நபருக்கு வந்து சரியான உணவு வாங்கி கொடுக்காமல், தண்ணீர் வசதி வந்து செய்து கொடுக்காமல், அந்த நபரை துன்புறுத்தும் என்ற நோக்கத்தோடு கைது செய்யப்பட்டால், அதே போல இந்த கைது என்று வரும்போது D K Basu versus State of West Bengal and Arnesh Kumar versus State of Bihar இந்த இரண்டு வழக்குகளிலும் சொல்லப்பட்டுள்ள கைட்லைன்ஸை மீறி செயல்பட்டால் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமை மீறல்கள்ல வரும். அப்போ ஒரு நபரை வந்து கைது செய்யப்பட்டால் அந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு எந்த மாதிரியான உரிமைகள் உள்ளது, அந்த உரிமைகள்லாம் வந்து அவருக்கு அளிக்கப்பட்டுள்ளதா? இப்போ ஒரு நபரை வந்து கைது செய்யப்பட்டால் எதற்காக கைது செய்கிறோம் என்ற காரணத்தை வந்து சொல்ல வேண்டும். இதுதான் பாத்தீங்கன்னா D K Basu versus State of West Bengal சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த கைது செய்யும் அதிகாரியுடைய பெயர், அந்த நேம் பேட்ச் வந்து தெளிவாக வந்து அவர் வந்து அணிந்திருக்க வேண்டும். அதற்கப்புறம் வந்து கைது செய்யப்பட்ட விபரத்தை வந்து அவருடைய உறவினருக்கோ இல்லை வந்து அவருடைய குடும்பத்திற்கோ வந்து நண்பருக்கோ வந்து தெரிவிக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட விபரத்தை வந்து மாவட்ட காவல் அலுவலகத்தில் வந்து தகவல் கொடுக்க வேண்டும். அதற்கப்புறம் வந்து அவருக்கு வந்து அந்த அவருடைய அட்வொகேட்டை வந்து மீட் பண்ற உரிமையும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து உண்டு. அவருக்கு வந்து மெடிக்கல் செக்கப் வந்து செய்யப்பட வேண்டும். இவ்வளவு உரிமைகள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து உண்டு. இப்ப இந்த உரிமைகள்லாம் வந்து அந்த இடத்தில் வந்து மீறப்பட்டிருந்தால், இப்ப கைது செய்யப்பட்ட நபரை வந்து யாரிடம் வந்து சொல்லாமல் நீதிமன்ற காவலருக்கு வந்து அழைத்து செல்வது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனித உரிமை மீறல்கள்ல வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல D K Basu versus State of West Bengal என்ற வழக்கும், Arnesh Kumar versus State of Bihar என்ற வழக்கும். ஏன்னா ஒரு நபரை கைது செய்வது என்று பார்த்தால் அந்த கைது என்ற வார்த்தை என்று நம்ம பார்க்கும்போது அந்த அரெஸ்ட் அது பார்த்தீங்கன்னா டைரக்டா it is a versus between the dignity of the person. அப்ப ஒரு ஒருடைய கௌரவத்தையும் வந்து நசுக்கப்படுகிறது அந்த இடத்தில் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த கைது நடவடிக்கையை மேற்கொள்ளப்படும் போது காவல் அலுவலர்கள் பார்த்தீங்கன்னா சட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை கட்டாயமாக வந்து கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் கடைபிடிக்க தவறினால் அது வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ல வரும். அவர்கள் மீது வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் கேஸ் வந்து எடுத்து அதற்குண்டான தண்டனை வந்து அளிக்கப்படும் என்றுதான் இப்ப இந்த வழக்குகள் எல்லாம் வந்து சொல்லப்பட்டுள்ள விஷயம். நம்ம இந்த பதிவுல வந்து எதெல்லாம் வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ல வரும், அதே போல இப்ப ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு வந்து உண்டான பவர்ஸ்ல இருந்து அவர் வந்து தவறி ஒரு நமக்கு வந்து ஒரு தீங்கு ஏற்படுத்தும் விதமாக வந்து ஒரு சான்றிதழ் வந்து கொடுக்கிறார் என்று பார்க்கும்போது அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு எதிராகவும் நாம் வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனை வந்து நாம் வந்து கேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். தொடர்ந்து நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.